அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். விநாயகப் பெருமானின் அருளால் அவரின் பாதங்களை தொட்டு வணங்கி அபிராமி அந்தாதியின் 22வது பகுதியை நாம் காண்போம். அம்மாவின் அருளினால் இறந்து பிறவா நிலையை எய்த வழி என்ன? பிறவா நிலை வேண்டும். அந்த பிறவா நிலை வேண்டும் என்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? பசிக்குது, சாப்பிடணும், அதுக்கு என்ன செய்யணுன்றது தெரியணும்ல. என்ன செய்யணும்? உழைக்கணும். அப்போ தானே நம்ம சாப்பிட முடியும். அதுபோல் இரவாத நிலையும் வேண்டும். அப்படியே இறந்தாலும் பிறவாத நிலை வேண்டும். அப்படின்னா என்ன செய்யணும்? அன்னையின் அருளை நாட வேண்டும். அதைத்தான் அபிராமி பட்டர் இந்த அந்தாதியில் கூறியுள்ளார். கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமால் இமய பிடியே பிரமன் முதலான தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளேன். அம்மா, இனி எனக்கு பிறவியே வேணாம் அம்மா, உன் பாதமே எனக்கு சரணம் என்று நாம் விழ வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? கொடி என்பது மென்மையானது, தானே விரும்பி போய் மற்றவருக்கு சார்பாக ஆவது. அதுபோல அம்பிகை அடியவர்களை கருணையால் நாடி போய் அவருக்கு வேண்டுவன தந்து துணையாக இருப்பவள். சாப்பாடு வேணாம் போன்னு சொல்லி புள்ள போய் படுத்துரும் குழந்த. ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க? வேணான்னு மூஞ்சியை தூக்கிட்டு போயிடுச்சுன்னு விட்டுருவோமா நம்ம? அந்த குழந்தைய தேடி போய் அம்மா சாப்பிடு, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு படு, சாப்பிடாம படுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம இந்த உடலுக்கு சொந்தக்காரியே பேசும் பொழுது இந்த அண்ட சராசரத்தையே காத்து நிற்கக்கூடிய அன்னை நமக்கு எப்படி அவளுடைய அருள் பார்வை நமக்கு எப்படி கடாட்சியம் தருகிறார் பாருங்களேன். அதை காண்பதற்கு நமக்கு ஊனக்கண் இருக்கிறது. காரணம் சிற்றின்பம். சிற்றின்பத்தினால் லயத்து பேரின்பத்தை மறந்து விடுகிறோம். அம்மா வருவது கூட நமக்கு தெரிவதில்லை. அம்மா கத்திக்கிட்டே இருப்பாங்க, குழந்தைகளை கூப்பிட்டு இருப்பாங்க, காதுலேயே விழுகாது. ஏன்னா கையில் செல்லுங்கிற சிற்றின்பத்தில் இருக்கிறதுனால அம்மாங்கிற பாசத்தில் பேரின்பம் காதில் விழமாட்டுது. அது போல தாங்க ஒரு மரத்துக்கு எவ்வளவு நீர் வார்த்தாலும் உரமிட்டாலும் அந்த மரம் பூத்து காய்த்து பழமாகும் பருவம் வரும் வரையில் பயன்படாது, பழம் தராது. இந்த உண்மையை தாங்க உருவத்தால் நீண்ட உயர் மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றிய பழா என்ற உயிர் பாட்டால் உயர்த்தியுள்ளார் அவ்வை பிராட்டி. அம்மா இங்கே பாரு, நீ எவ்வளோ பெரிய பதவியில் இரு, A to Z பேருக்கு பின்னாடி டிகிரி படிச்சிடு, எவ்வளவு பெரிய பதவியில் இரு, ஆனால் பண்பும் பண்பாடும் பணிவும் அடக்கமும் அன்பும் இல்லை என்றால் நீ பெற்ற அனைத்துமே வீண். அது போல தாங்க உருவத்தில் நீ உயர் நீண்ட மரமாக இருந்தாலும் பழம் தராத மரம் வீண்தான். அதுபோல இந்த மானிட பிறவி எடுத்து பகவானின் அருமையை பகவானின் அருளை நாடாமல் இருந்தால் நாமும் வீண்தாங்க. இந்த பேருண்மையை நன்கு உணர்ந்தவர் அபிராமி பட்டர். அதனால தான் 101 பாடல்களை அவர் அருளியுள்ளார். அதை கேட்டு படித்து பார்த்து பயன்பட வேண்டும் நாம் என்று. அம்பிகையின் அருள் பெறும் பக்குவம் வந்த அடியார்களுக்கு அபிராமி அன்னை தானே வந்து தேடி அருள் புரிவாளாமா. ஆனால் பக்குவம் அடையாத அடியார்களுக்கு பழுக்காத காயை பறித்து பழுக்கும்படி செய்வது போல பக்குவம் தானே வருமாறு செய்து அருள் புரிவாள். குழந்தைங்க சொன்ன பேச்சு கேட்கலன்னா அம்மா என்ன பண்ணுறாங்க, அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்களா? கிடையாது. அப்போது அனுபவத்தால் முதிர்ந்தவள் அன்னை. அந்த அன்னை குழந்தைகளுக்கு என்ன பண்ணுறா, அவங்க திருந்துற வரைக்கும் அந்த தாய் வந்து விடவே மாட்டா. இந்த உடலுக்கு சொந்தக்காரி. அப்போ இந்த உயிருக்கு சொந்தக்காரி எப்படி இருப்பா? நம்மளை தீமையான வழியில் போக விடுவாளா? கண்டிப்பாக மாட்டா. அப்போது அந்த பழுக்காத காயை பறித்து பழுக்கும்படி செய்து விடுவாளாம். அதெல்லாம் எப்படி? கர்ம வினை, நம்மளுடைய நல்வினை இருந்தது என்றால் எல்லாம் நன்றாகவே நமக்கு அமையும். காய் புளிக்கிறது, கனியானதும் புளிக்காமல் இனிக்கிறது. இதைத்தான் மகாகவி பாரதியார் காயிலே புளிப்பதென்ன கண்ண பெருமானே நீ கனியிலே இனிப்பதென்ன கண்ண பெருமானே என்று மகாகவி பாரதியார் அருள் பாடலால் அறியும்படி செய்துள்ளார். என்னப்பா காயே கசக்குதேப்பா, புளிக்குதேப்பா, ஆனால் கனி எப்படிப்பா இனிக்குது? இதுதான் அவன் அருள். தமக்கு வேண்டியவர் தெரிந்தவர் சிறந்த அறிவாளியாக இருந்தால் அவருக்கு நேர்முக போட்டியே இல்லாமல் வேலைக்கு ஏற்றுக்கொள்வார்கள். அதுபோல தற்பொழுது அம்பாள் அருளுக்கு பக்குவம் இல்லாதவனாக இருப்பதை அறிந்தும் நிச்சயம் திருவருளுக்கு உகந்தவன் உரியவன் என்று உணர்ந்தால் அடியவனாகி நல்லருள் புரிவாள். அவளே வந்து நின்றுவாங்க. திருநாவுக்கரசருக்கு அருள் புரியவில்லையா? திருஞான சம்பந்தருக்கு ஞானப்பால் தரவில்லையா? எல்லாரும் விடுங்க, நம்ம திருநாவுக்கரசர் ஞான சம்பந்தர் இல்லை. நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம், எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கோன்னா நம்மளை அருள் அவள் உள்ளே நமக்குள்ளே இருக்கிறதுனால தான் நம்ம பேச முடியுது, கேட்க முடியுது.
இதுக்கு மேலே நம்ம என்னங்க குடிப்பினை வேணும்? அதை உணர்ந்து கொள்ளதாங்க நமக்கு இன்னும் மனசு வரணும். ஒரு மரத்தின் முழு வடிவமும் பயனும் அதனுடைய பூவில் தான் பொதிந்துள்ளது. மொட்டு மலராத வரையில் அதில் உள்ள மணம் தெரியவே தெரியாதுங்க, தேனும் வெளிப்படாது. அதுபோலத்தான் வேத வடிவாய் உள்ளவள் அருள் தரும் அபிராமியாக வரும்பொழுது வேதத்தின் ஒப்பற்ற மணமாக கமழ்கிறாள். அதனால் வேத மணமாக வீசும் அன்னையின் அருள் கருணையை எளிதில் உணர முடிகிறது, நுகர முடிகிறது. அதை நாடும் பொழுதுதாங்க, எதுவுமே தேடும் பொழுதுதாங்க கிடைக்கும். தேடாத போது எதுவுமே நமக்கு கிடைக்கவே கிடைக்காது அல்லவா? அதுபோல அம்மாவை தேடினால் அம்மாவின் அருள் மணம் நமக்கு கிடைக்கும். அதனால் அபிராமி அன்னையை மறையின் பரிமளமே என உணர்ந்து நம்மையும் உணருமாறு செய்துள்ளார் அந்த அபிராமி பட்டர். உவமை கூற முடியாத அளவுங்க அருள்மலையான இமயமலை அரசன் மகளாக அவதரித்து அம்மலையில் பெண் யானை போல் உலாவியவள் எம் அன்னை அபிராமி. இமய மன்னன் மகளாக அவதரித்தாலும் பிரம்மன் முதலான யாவருக்கும் பெற்ற அன்னையாக திகழ்கிறாள். இத்தகைய அரும் பெரும் திருவருள் உடைய அன்னை அபிராமியே, அடியேன் ஏதோ ஒரு விதியின் காரணமாக மனிதனாக பிறந்துவிட்டேன் அம்மா. பிறந்துவிட்டால் இறப்பது உறுதி, இறந்து போனால் பிறப்பது தவிர்க்க முடியாமல் போய்விடக்கூடும். பிறப்பு என்பது விழிப்பது போல, இறப்பு என்பது உறங்குவது போல என்பது நீ அறியாததன்று அம்மா. அதனால் இறந்தால் மீண்டும் பிறவாத பேரின்ப நிலையை தந்தருள வேண்டும் அம்மா. அது நோயை தீர்க்கும் மருத்துவர் போன்ற உன்னால் மட்டும்தான் தாயே முடியும். அதனால் அபிராமி தாயே, கொடியே இலவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே மறையின் பரிமளமே பனிமால் இமய பிடியே பிரம்மன் முதலாய தேவரை பெற்ற அம்மே, அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து என்னை ஆட்கொள்ளே. அபிராமி தாயே, பேரருள் கூர்ந்து பிறவாத இரவா நிலையாகிய பேரின்ப நிலையை தந்து என்னை ஆண்டு அருள்க என்று அபிராமி பட்டர் வேண்டுகிறார். அவர் மூலமாக அவரின் அருளோடு நாமும் வேண்டுவோம், நாமும் முக்தி நிலையை அடைவோம். அபிராமி அன்னையின் பாதத்தை வணங்குவோம். அவளின் அருள் நம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. மீண்டும் உங்களை அடுத்த அந்தாதியில் சந்திக்க வருகிறேன் அன்னையின் துணையோடு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.